ஏனுங்க ஏனுங்க ஐயா ஐயா.
ஏய் சும்மா போக மாட்டேங்கிற நீ. ஐயா ஐயா நான் அவுட் போட்டார போயிட்டு இருக்கிறேன்.
இந்த ஊர்ல ஆடு மேய்க்கிற வேலையா அது கிடைக்குங்களா?
ஆடு மேய்க்கிற வேலையா? அவ்வளவு கேவலமா போச்சாடா. உனக்கு கச்சண்டை தெரியுமா?
தெரியாதுங்க.
கச்சண்டை தெரியலன்னா எப்படி ஆடு மேய்ப்ப?
கத்தி சண்டைக்கும் ஆடு மேய்க்கிறதுக்கும் என்னங்க சம்பந்தம்?
சம்பந்தமா? முன்னால போகுதே அந்த ஆடு பேசு, அதை சமாளிக்கணும்னா கட்சி சண்டை எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். போடா டே.
ஐயா எனக்கு ஒரு 50 பைசா இருக்குமா?
50 வயசாவா? சத்திரமா இருக்குமே. அதான்
அது 5 பைசாங்க, 50 பைசா ரவுண்டா இருக்கும்.
அது என்ன அளவோ நான் பார்த்தது இல்லையே.
வேலை வேலை வேலை.
ஏய் இங்க வா. வேலை என்ன வியாபாரம் பண்ற? இங்க வா. ஊருக்கு புதுசா?
ஆமாங்க
எதுக்காக வந்த?
வேலை வேலை.
இவன் ஏன் பூசுறான்? இங்க வா. நான் தான் இந்த ஊர் பண்ணையார் மகன்.
வணக்கங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
வேலை.
உனக்கு ஒரு பிரமாதமான வேலை வாங்கி தரேன். ஆனா அதுக்கு நீச்சல் அடிக்க தெரிஞ்சிருக்கணுமே.
நீச்சல் தெரியாதுன்னு சொன்ன வேலை இல்லைன்னு சொல்லிடுவானோ? நீச்சல் தெரியும்.
பைய வையி, தரையில படுத்து நீச்சல் அடி. தரையில படுத்து நீச்சல் அடி.
என்னங்க தண்ணில தானுங்க நீச்சல் அடிக்க முடியும், இங்க எப்படிங்க?
உனக்கு வேலை வேணுமா வேணாமா?
வேணும் வேணும்.
ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெயமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே. ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெயமே ஆடிடுதே விளையாடிடுதே. ஏய், தலை குனிஞ்சு என்ன பண்ற?
நான் உள் நீச்சல் அடிக்கிறேன், அது உங்களுக்கு தெரியாது.
நீங்களா?
எந்திரா. ஏன்டா தரையில படுத்துட்டு நீச்சல் அடிக்கிற?
பண்ணையார் மகன் தான் தரையில நீச்சல் அடி வேலை வாங்கி தரேன்னு சொன்னார்.
பண்ணையார் மகனா? யாரு?
அதான் அவர்தான்.
யார் இந்த முள்ளம்பண்ணி தலைனா? இவெல்லாம் ஊருக்குள்ள அனாமுத்து அட்ரஸ் இல்லாத பையன். இவன் சொன்னான்னு தரையில படுத்துட்டு நீச்சல் அடிக்கிறியே, உனக்கு வேலை கிடைச்சிருமா? தண்ணியில நீச்சல் அடிக்கிறவனுக்கே இந்த ஊர்ல வேலை இல்ல. இங்க பார், இந்த ஊர்ல வேலையெல்லாம் கிடைக்காது, பேசாம ஊருக்கே ஓடி போயிரு. வந்துட்டானுங்க. ஏய் வாங்க. உன்னை பார்த்தா ஒரு மார்க்கமா தெரியற. என்ன படிச்சிருக்க?
10வது.
10வதா? படுத்துட்டு பெறலும் போதே நினைச்சேன், வேலை வேணும்னா பண்ணையார் வேணும். ஆனா பண்ணையாரு ஊர்ல இல்ல, வெளியூர் போயிருக்காரு. நாளைக்கு தான் வருவாரு. சரி, என் பின்னால வா. வந்து 2 சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டு, அப்பதான் உங்களுக்கு எல்லாம் அறிவு வரும்.
எங்க போயிட்டாங்க?
ஏய், வரங்க வாடா. நீ ரொம்ப தகராறு புடிச்சவன் போல் இருக்க. அன்னைக்கு என்னடா தரையில நீச்சல் அடிச்ச, இன்னைக்கு என்னடா தண்ணியில் நீச்சல் அடிக்கிற. ஏன்டா நீ என்ன சர்க்கஸ் கோட்டாயிலையா பிறந்த? வரங்க. பெரியவர் ஊர்ல இருந்து வந்துட்டாரு, உன் நிலைமையை பத்தி எடுத்து சொன்னேன். உனக்கு ரேஷன் கடையில வேலை போட்டு கொடுத்திருக்காரு.
ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க. அரிசி அளந்து போடுறதுல இருந்து பில் போடுறதுல இருந்து காசு வாங்கி கல்லாவில போடுற வரைக்கும் நீ தான் பாத்துக்கணும்.
சரிங்க
காசை வாங்கி எங்க போடுற? கல்லாவில போடுற. சரி, சீக்கிரம் வந்துரு, உனக்காக நான் காத்துட்டு இருப்பேன். பற்றா?
சரிங்க, கண்டிப்பா வந்துடுறேன்.
இப்படியே வந்துடாத, வேலை போயிடும். அப்புறம் எனக்கும் கெட்ட பேரு. துணி இருந்தா கட்டிக்க வேடா.
அண்ணே, உங்களுக்கு அறிவோ அறிவுண்ணே.
அடே, எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா. ஏதோ என் கஷ்டகாலம் இந்த வரப்பட்டிக்காட்டுல வந்து பழனியப்பன் சைக்கிள் வீலுக்கு பெண்ட் எடுக்கிறேன். வீலா இது வில்லு மாதிரி இருக்கு.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா. ஆம்பளைங்கிட்ட சொல்லணுங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம ஊர் பொம்பளைங்கிட்ட போய் சொல்லணும். அம்மா, அக்கா, தங்கச்சி, அழகுராஜ் என்ன ஒரு கெட்டிக்காரரு, பெண்ட் எடுக்கிறதுல வீல் நிமித்துறதுல ஒரு வல்லவரு, அவர் ஒரு நல்லவரு, இப்படி எல்லாம் போய் சொல்லணும். டேய், நான் ஒரு சிற்பி மாதிரிடா. எப்படி செதுக்கிறேன் பாத்தியா? இந்த ஊர்ல உன்னை யாருமே கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கிட்ட வந்தா நீ கடிச்சு போடுவ. அப்படி இருந்து உன்னை ஏன் நான் சேர்த்து வச்சிருக்கேன்? இது எல்லாம் போய் சொல்ல வேண்டியதான்.
சொல்லிட்டேன்,
ஏண்டா பல்லு விளக்கலையா?
விலகிட்டேன்னே.
அதான் இப்படி நாறுது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விளக்குனா இப்படி தான்டா.
அது போகட்டும். வீட்டுல ஒரு அழகான சம்சாரம் இருக்கும் போது வெளியில ஒரு 50 வயசுல ஒரு அம்மா புடிச்சிட்டீங்களாமே.
இது உனக்கு தெரிஞ்சு போச்சா? அடே, லவ்ஸுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது. எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம். இப்போ ஆலையில ஓடுற கரும்புல அடிக்கரும்பா இருந்தா என்ன, நுனிக்கரும்பா இருந்தா என்ன, நமக்கு வேண்டியது வெள்ளம் தானடா கோமடி தலையா.
ஆமா, அந்த அம்மா என்னமோ ஊமைன்னு கேள்விப்பட்டனே.
இருந்து போட்டு அத பத்தி நமக்கு என்ன? அடே, கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா இருக்குதாங்கிறதா நமக்கு முக்கியம்.
எப்படி புடிச்சீங்க?
வலை போட்டு புடிச்சோம். போடா கோமடி தலையா. அடே, பழம் பழுக்கலன்னாலும் இந்த ஆளினால் அழகுராஜா புகை போட்டு பழுக்க வச்சிருவான். இதெல்லாம் போய் ஊருக்குள்ள சொல்லு. அதுவும் குறிப்பா அம்மனி அக்கா கிட்ட சொல்ற. அந்த கேரியர் எடு. உன்னை எல்லாம் நம்பி வைக்க முடியாதுப்பா.
ஏன அந்த ஊமை வீடு எங்க இருக்கு? விலாசம் விலாசம்
அந்த தெரியுது பாரு ஒரு மரம்.
ஆமா, அட பாவி.
அங்க போய் கேளு.
ஏட்டி அம்மா, சந்தையில வாங்கின சாமான எல்லாம் சரியா எடுத்துக்கிட்டு வந்தியா இல்ல அங்கேயே விட்டுட்டு வந்துட்டியா?
சும்மா தொண தொணக்காத கிழவி, பேசாம வா.
நான் பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே வர, நீ பாட்டுக்கு பேசாம போறியே, என்ன அர்த்தம்?
பேசாம வான்னு சொல்றேன்ல.
ஆமா, ரேஷன் கார்டை கடையிலேயே வச்சுட்டு வந்துட்டியே, அதை போய் எடுத்தாரது இல்ல?
புஷ்பா.
ஆமா, வேணும் தான் வச்சுட்டு வந்தேன். அதுக்கு என்ன?
புஷ்பா, புஷ்பா,
ஏன்பா என் பேர் உனக்கு எப்படிப்பா தெரியும்?
புஷ்பா, நான் உங்களை இல்ல, நான்
ஐயோ அம்மா,
நான் உங்களை
என்னங்க என்ன சொன்னீங்க? ஐயோ அழாத பாட்டி, வாய் திறந்து கத்துனீங்க பாரு. ஐயோ பாத்தாட்டு
ஏய் கிழவி, ஏன் அழற? விட்டுட்டு போன கிழவி அப்படியே போயிட்டானா?
என்ன ஆயிடுச்சு உனக்கு?
ஏன் கிழவி அழற?
என்னன்னு கேளுங்க.
இந்த தம்பி என்ன புஷ்பா புஷ்பான்னு கூப்பிட்ட உடனே ஓடி போற என் புருஷன் ஞாபகம் வந்துருச்சியா. அவர் அப்படித்தான் என்ன பிரியுமா, புஷ்பு புஷ்பு கூப்பிடுவாரியா,
நிறுத்து. உன் புருஷன் எப்படி கூப்பிடுவாரு?
புஷ்பு புஷ்பு கூப்பிடுவாரியா.
புஷ் புஷ்ஷுன்னு கூப்பிடுவாரா? அந்த கிழவி நல்லா சொல்ல சொல்லு. என் காதுல என்னமோ மாதிரி விழுது.
வா பாட்டி போலாம்.
யாரா ஓரம் கட்டுறவன்?
நான் தாங்க.
ஆட நீயா? பையல பாத்தியா? ஊருக்குள்ள வரும்போது வேட்டி சட்டை இல்லாம வந்தா இப்ப பேண்ட் சட்டை போட்டிருக்கான். போற போக்க பார்த்தா இன் பண்ணிருவான் போட்டிருக்கு. சீக்கிரமா இன் பண்ணிருங்கடா.
அவராவது புல் பேண்ட் போட்டிருக்கிறாரு, நீங்க ஆப்டோசர் தானே போட்டிருக்கீங்க?
நானாவது ஆஃப் ட்ரௌசர் போட்டிருக்கேன். ஊருக்குள்ள ரொம்ப பையன் குவார்டர் ட்ரௌசர் தாண்டி போட்டிருக்கான். ஏறுடி. தண்ணீர் சுடுவதென்ன, சரஞ்சரமாய் பாய்வதென்ன?
சரந்தரமாப்பா இதா சுத்த வேகரம் கட்ட மனுஷனா இருக்கிற பொம்பளை குளிக்கிறாங்களோ, இந்த பக்கம் நீ வரலாமா?
யாரு இந்த சொரூப் ராணிங்க? இவளுக்கெல்லாம் ஒரு பொம்பளைங்க. இவளுங்க குளிக்கிறத பாக்குறதுக்கு நாங்க சைக்கிள் எடுத்து அமுத்திட்டு வர்றோமாக்கு.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது, நீ நான் குளிக்கலையே வந்து பாக்குற ஆளாச்சு. எங்க இந்த பக்கம் வந்ததுக்கு வேகரம் சொல்லுவாக்கல?
ஏன் காரணம் சொல்ல முடியாதாக்கு? எனக்கு ரொம்ப நாளா தண்ணியில சைக்கிள் விட்டு பார்க்கணும்னு ஆசை, அதான் விட்டேன். ஏ உங்ககிட்ட என்னங்கடி பேச்சு வேண்டி இருக்கு? வந்தமா பானை கழுவுணுமா தண்ணி தூக்கணுமான்னு போவாங்கடி.
ஏமாறாட்டா? ஏனக்கா இந்த தண்ணி எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா? ஆருக்கு தெரியும், வேகரம் சொல்லி தெரிஞ்சுக்கிற. எங்க ஊரு ஆழந்தர மேல வரதுனாலதான் இவ்வளவு ருசியா இருக்கு. ஏன் சொல்ல மாட்டே? நீதான் பூலமேட்டுக்காரன கல்யாணம் பண்ணவளாச்சு சொல்லாமையா இருப்ப. இன்னைக்கு சொல்றேன் தெரிஞ்சுக்க. இந்த தண்ணி எங்க ஊர் மாதம்பட்டி மேல வர்றதுனால தான் இவ்வளவு ருசியா இருக்கு. வேணா என் ரூட்கார கேட்டு பாரு. ஏனுங்க அங்க என்ன நாட்டா?
ஆமாண்டி, நீ பிறந்தது ஒரு ஊரு, அதுக்கு ஒரு பேரு, அது மேல வருதா இந்த ஆறு, அதனால இந்த தண்ணி ருசியா இருக்குதா? அடியே, நீ சொல்றதெல்லாம் காரணம் இல்ல. இந்த தண்ணி ருசியா இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? அங்க பாரு, 5 பவர் மோட்டர் திறந்து விட்ட மாதிரி சல்லுன்னு விடுறானுங்க.
ஐயோ, இங்கேயும் வந்துட்டாளா? போச்சுடா.
பார்வதி, மாமா எங்க? தெரியலம்மா.
மாமா
பாத்துட்டியா? என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டியே.
உனக்காக பேண்டும் ஜிப்பாவும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது உங்க அப்பனை கொண்டு போய் விடு. டேய், ஒரு நாளைக்கு ஒன்னாலே இந்த ஊரை விட்டு போறேன். ஆமா,
அது நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் முடியாது.
எடுத்துக்கிட்டு போடி.
இப்ப நீ மரியாதையா போட்டுக்க போறியா இல்லையா?
இல்லைனா
இல்ல நான் காலையில 4 மணிக்கே வீட்டுக்கு வந்துருவேன்.
கொடுங்க கொடுங்க. ஒரு சின்ன வேண்டுகோள், இனிமே நீங்க வரமாட்டேன்னு சொல்லுங்க. வருஷம் பூரா நான் இதை போட்டுக்கிறேன். பட்ட பகல கொலை. கதை ரொம்ப சுவாரஸ்யமா தான் போகுது.
அத்தை
நானாடி அத்தா உள்ள போய் கூப்பிட வேண்டியதானே? ஒரு ஆம்பளை தனியா ரூம்ல படுத்திருக்கும் போது எந்த நிலைமையில படுத்துப்பான்னு தெரியும்? அறிவு கெட்ட கழுத.
என்ன சொன்ன?
எப்ப பார்த்தாலும் ஏன்டி என்னைய தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க? இப்ப எதுக்கா வந்த?
நானு இதெல்லாம் கோட்டணும்.
நீங்க ஒண்ணு கூட்ட வேண்டாம், எங்களுக்கு தெரியும்ப்பா.
சரி, காசு கொடு.
உங்க அப்பா 27 ஏக்கரா என் பேர்ல எழுதி வச்சிருக்கான்ல, நீ கேட்டதும் காசு. ஐயோ, ஒரு ஏக்கராக்கு தான் கனகாம்பரம் போட்டு வச்சிருந்தேன், எல்லாத்தையும் எடுத்து தலையில வச்சுக்கிட்டியா?
என்ன
தோட்டத்துல ஏதாவது இருக்கா? நீங்க யாரு? உங்க குடும்பம் என்ன? உங்க
காசு கொடுங்க மாமா.
எதுக்கு?
சினிமாவுக்கு.
என்ன சினிமா?
முந்தாணி முடிச்சு.
ஐயோ, அதெல்லாம் பார்க்க கூடாதடி, அறிவு கெட்டவனே.
ஊர்ல எல்லா பொம்பளைங்களும் பாக்குறாங்க, நான் மட்டும் பார்க்க கூடாதா?
ஏய், ஓடி வெளியே.
காசு கொடுத்தாதான் போவேன்.
ஏய், பார்க்க கூடாதுன்னு சொல்லலடி, ஓடி வெளியே, ஓடி வெளியே. மூஞ்சிய பாரு, இருட்டுல பிடிச்ச கொலக்கட்ட மாதிரி.
அக்கா நின்னு திரும்ப இப்படி திரும்ப. வளையல் போட்டிருக்க, கம்மல் போட்டிருக்க, செயின் போட்டிருக்க, பூ வச்சிருக்க, அப்படியே உன் மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்க.
எல்லாம் உங்க மாமனாலதான்.
என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, அக்காவை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
பாவப்பட வேண்டிய மகாராசனே கண்டுக்க மாட்டேங்கிறாரு. நீ என்னடா பண்ண போற?
என்ன அப்படி கேட்டுட்ட? என்னால ஒண்ணும் செய்ய முடியாது.
என்னடா செய்ய போற சொல்லு?
நானும் 3 நாள் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். மாமாவை நம்பினா ஒன்னும் ஆகாது. பேசாம நான் சொல்றத கேளு. நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்னடா சொன்ன? எட்டி உதைச்சா 7 குட்டிக்கரணம் போட்டுருவேன். நீயா என்ன கல்யாணம் பண்ணிக்க போற?
ஐயா,
என்னடா முறைக்கிற?
உங்கடி நீங்களும் உங்க கல்யாணமும்.
என்னடா சொன்ன? கொக்கின் நிறம் வெண்மை.
கொக்கின் நிறம் வெண்மை.
கிளியின் நிறம் பச்சை.
கிளியின் நிறம் பச்சை.
யானையின் நிறம் கருமை.
கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொன்ன?
யானையின் நிறம் கருமை.
நம்ம மாமா மாதிரி இல்ல.
என்ன சொன்ன? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுடா.
இது நீ அடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். சரி சரி படி.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்.
போங்கடி நீங்களும் உங்க கல்யாணமும்.
என்னடா சொன்ன?
சீக்கிரமா உட்காரு. நானும் பாக்குறேன், இப்பெல்லாம் நீ கடைக்கு போறதில்ல, தண்ணி எடுக்க போறதில்ல, எந்த வேலையும் செய்யறதில்ல. எப்ப பார்த்தாலும் வெயிலே நிக்கிறியே. ஏன்?
சும்மாதான்.
சும்மாதானா? நான் கூட நினைச்சேன் உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சோன்னு.
போதுண்டாப்பா, உனக்கும் சொல்லாம இருந்தா ஊர் பூரா தண்டோரா போட்டுருவேன். நான் ஏன் வெயில நிக்கிறேன்னு தெரியுமா?
சீக்கிரம் சொல்லு, எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு.
என்னது தலைக்கு மேல வேலையா? அப்படி என்னடா சாமி உங்களுக்கு தலைக்கு மேல வேலை?
அது கூட தெரியாதா? தலைக்கு மேல வேலை என்ன கட்டிங் பண்றதுதான். சரி சரி சொல்லு.
ஒண்ணு இல்ல.
அக்கா கொஞ்சத்தை பிச்சிடாதீங்க அக்கா, உங்க அம்மா திட்டும், நான் தான் பிச்சேன்னு சொல்லி.
அதாவது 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 வந்து ஏய், இன்னும் சொல்லி முடிக்கவே இல்லடா.
போங்கடி நீங்களும் உங்க கல்யாணமும்.
என்னடா சொன்ன?